சார் வணக்கம் sir, Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமாக ஒரு வண்டி சொல்கிறேன். அது சொல்கிறது கூட நீ பாருங்க, நம்ம ஒர்க்கர் இருக்காங்க, துணி கொடுக்கலான்னு இருக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயுத பூஜைக்கு நம்ம சீக்கிரம் திறப்புழா பண்ண போகிறோம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. கது டோர் போட்டு பெயிண்ட் அடிச்சிட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்குள்ளே ஆயுத பூஜைக்குள்ளே எல்லாம் ட்ரெஸ் குத்துலான்னு இருக்கிறோம் எல்லாருக்குமே. குத்துட்டு முதல்ல யாரும் ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்க. அண்ணா வாண்ணா, வா கர்ணா, வா வா வா. பாருங்கள், இன்றைக்கி வந்து நாங்கள் இதுக்கு வந்து ஆயுத பூஜைக்கு முன்னே வந்து எல்லாருக்கும் ஒரு மேட்சாக ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்ம் எல்லாருக்கும்.
யூனிஃபார்ம் எல்லாருக்கும்.
அதாவது எங்கள் ஒர்க்கருன்னு சொல்கிறத விட எங்கள் முதலாளி இவங்களாம். ஏன்னா இவங்க நல்லா தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
உண்மைதான்.
எப்படிங்க, இவங்க நல்லா தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அதனால் சொல்லிட்டு எல்லாருக்கும் அப்படியே ரெடிமேடாக எடுத்துட்டுருக்கேன். இது பிட்டு எடுத்து வந்துருக்கேன், தைச்சி போடணும். எல்லாருக்கும் தைக்கிறது கூலியும் சேர்த்து கொடுத்துட்றோம். இந்த மணி பிடிக்கணும்.
குடுண்ணா, முடிஞ்சா வாங்கிக்கலாம்.
இவர் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய முதலாளி இவர் தான். இவர் முன்சாமி வாட்ச்மேன், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக நம்ம கிட்ட.
கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக இருக்கிறார் இவர். அதனால் இருக்கு நான் இவர் கூட கொடுத்து அவருக்கு தைச்சிக்கணும். அவர்கிட்ட போட்டுக்க வச்சுக்க
1000 கூலி 500 கொடுத்துருப்பியா?
தரேன் இரு.
அதுக்கே ஜாயின் பண்ண அது ஆத்திரம் பாரு.
எப்படி இந்த எப்படி இவர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சாந்தான்னு சொல்லிட்டு இவர் ஒரு 2 வருஷமாக இருக்கும் செய்து
ஐயோ ஐயோ.
1.5 வருஷமாக வேலை செய்கிறார். 2 வருஷமாக செய்கிறாரு.
1.5 வருஷமாக செஞ்சுக்கிறாரு. இவருக்கும் இது பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம வேணாம் கர்ணா.
கருணா அண்ணன் இவர் வந்து பழைய ஆள் தான். கொஞ்சம் இடையில கொஞ்சம் லீவ் போட்டுருந்தார், உடம்பு சரியில்லாதனால திருப்பி வந்துட்டார்.
ஆ அந்த
ஜாயின் பண்ணிட்டு
ரெண்டு கை ரெண்டு கை ரெண்டு கையை கொடு. இவர் பாருங்க, இவரும் பெரிய முதலாளி. இன்னொரு பெரிய முதலாளி வரல, அவர் இன்னைக்கு லீவ் விட்டுக்கிறாரு. நம்ம சேட்டப்பா துணி வாங்கி வச்சுக்கிறோம், அவருக்கு சேர்த்து கொடுப்போம்.
அவர் துணி வாங்கிட்டு
சரி எதுக்குண்ணா பாஸ் பண்ணிக்க. நீ சொல்லு, இந்த 2 வார்த்தை சொல்லு. இல்லை அப்படி.
உங்க கருத்து கணிப்பு சொல்லுங்க அண்ணா.
ம்
யாரும் வந்து நாங்கள் தொழிலாளி வந்து பாகுபாடே கிடையாது. எல்லாம் நாங்கள் முதலாளி மாதிரி தான். எல்லாம் வேலை செய்கிறவங்க எல்லாமே எங்கள் அண்ணன் மாதிரி எல்லாமே எல்லாம் சொந்தம் தான். பில்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா கார் கீர் எல்லாம் வந்து எல்லாமே வந்து எல்லா ஃபோன் அட்டன் பண்ண பார்த்தா சாந்தான அட்டன் பண்ணுவார். இவங்களாம் அந்த கிட்ட வந்து எல்லாமே ஃபாலோ பண்ணி வண்டி நல்லபடியாக முடிச்சு கொடுப்பாங்க. இன்னும் ஆள் தேவைப்படுது. நீங்கள் வந்து நல்ல ஒரு ஆளாக இருந்தாக்க எனக்கு கம்ப்யூட்டர் வந்து வேலை செய்கிற மாதிரி கம்ப்யூட்டர் இந்த வண்டி எவ்வளோ உள்ளே வருது, எவ்வளோ வெளியே போடுது, அவுட் ஆஃப் சர்வீஸ் வந்து எத்தனை வண்டி உள்ளே வருது, அவுட்டில் வெளியே எவ்வளோ வண்டி வெளியே போகுது அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பார்த்துக்காக கண்டிப்பாக வந்து நிறைய வண்டி நல்ல ஆளாக தேவைப்படுது. படித்த ஒரு ஆள், ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ 2 பேரில் யாரோ ஒருத்தர் வந்து இந்த நம்பர் நான் கான்டாக்ட் நம்பர் தரேன், வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். பண்ணி தேவையான வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கலாம்.
அதே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வரீங்க பாருங்க, நீங்களும் ஒரு முதலாளி தான். இந்த கடைக்கே நீங்களும் முதலாளி, இன்னும் சொல்ல போனாக்கா. அதனால் எல்லாம் வரணும், எல்லாம் வந்து வண்டி எடுத்துன்னு போயிட்டு நல்ல மாதிரி இருக்கணும். எல்லாம் எல்லாம் நல்லா இருப்பேன் சார். முதல் துவக்கமாக இவங்களுக்கு கொடுத்துட்டு பாருங்க. நம்ம அன்னதானம் பண்ண சொல்ல நம்ம எல்லாம் கொடுக்க, அவங்களுக்கு ட்ரெஸ் கொடுக்க போகிறேன். இன்னும் நான் வந்து நல்லா அடுத்த வருஷம் வந்துச்சுனாக்கா எல்லோரும் நல்லது செய்யலாம்னு ஆசைப்பட்றேன். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இந்த தீபாவளிக்குள்ளே என்னுடைய டார்கெட்டு 400 வண்டி விற்க போகிறேன்.
அதுக்கு எல்லாருக்கும் பட்டாசும் தர போகிறேன் நான்.
எல்லாம் உண்டு, பட்டாசு உண்டு, பட்டாசு ஸ்வீட் உண்டு எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் பட்டாசு உண்டு, ஸ்வீட் உண்டு. கிட்டத்தட்ட 400 டார்கெட்டு. ஆயுத பூஜையிலேருந்து தீபாவளிக்குள்ளே அடி அடின்னு அடிக்க போகிறோம். அதுக்கு நீ சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.
குட்டி மணி சொல்லி என்ன பேசுகிறேன்,
நான் நீ சொல்லுப்பா, சொல்லு.
ஆனால் சார் ராணிப்பேட்டில் குட்டி பண்ணி பேசுகிறாங்க.
ஏய் அங்கிள் ஆட்டியா?
அங்கிள் ஆண்டி
அங்கிள் ஆட்டி சொல்ல வேணாம்னு சொன்னாங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் கிளிக் பண்ணுங்க அங்கிள் ஆண்டி. அப்புறம் ஒன்றும் இல்லை அங்கிள் ஆண்டி.
அப்புறம்
ட்ரெஸ்ஸை பற்றி
ட்ரெஸ்
பாருங்க, இவங்களும் எல்லாரும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்த மாதிரி நீங்களும் உங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ட்ரெஸ் எடுத்து கொடுங்க அங்கிள் ஆண்டி. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.
இந்த மாதிரி ஹரிகரன் வாங்க நில்லுங்க.
ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டோம் அங்கிள் ஆண்டி. பாடிக்கிறேன்னு பேசுகிறோம் பாருங்க.
எல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வணக்கம் சார், ராணிப்பேட்டையில் குட்டி சரவணன் பேசுகிறேன் பாருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 3 பேரும் நல்ல தங்கமான தங்கமான அங்கிள் தான். 3 பேரும் நல்லா தங்கமாக பேசுவாங்க.
4 பேர்.
எல்லாம் 4 பேர் சேட்டா அவர் தான் பெரிய ஹைலைட்டு, செத்தாப்பா செத்தாப்பான்னுவார். எல்லாம் நல்ல தங்கமான மனசு தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு ட்ரெஸ்ஸு கொடுத்தனால. கண்டிப்பாக தைச்சி போடுறீங்க, ஒரு வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. சூப்பராக. ஆனால் ஃபேண்ட் ஷர்ட்லாம் போட கரெக்டாக எடுத்துன்னு வந்துருக்கோம் பாரு. ஓகேவா? கண்டிப்பாக தீபாவளி பட்டாசு கரும்பு அத்த வாசம் பொங்கலுக்கு கூட கரும்பு கிரும்பு எல்லாம் அப்போ புதுக்கடை தந்துட்டு பாருங்க. சும்மா அதிரடி ஆஃபர்ல எல்லாம் கார் கொடுக்குறேன் பாருங்க. சும்மா கடல் மாரி இருக்குதுங்க. ஏங்க கடல் மாரி இருக்குதுங்க கடை, அட்டகாசமாக இருக்குது. என் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பா வந்து பேசுவார் பாருங்க அங்கிள்.
கிட்டத்தட்ட பார்த்தா நம்மகிட்ட வந்து ஒரு 60 வண்டி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். 60,000த்துல வண்டி ஸ்டார்ட் ஆகுது. 60,000த்துலேருந்து 8 லட்சம் வரைக்கும் வண்டி இருக்குது நம்மக்கிட்ட. நல்லா பெரிய வண்டி. கம்பல்சரி வந்து நம்ம 18 17 மேலே வண்டி எடுக்கிறவங்களுக்கு கம்பல்சரி லோன் உண்டு. தைரியமாக வாங்க. அதுக்குன்னு வெறும் கையில் வராதிங்க. ஒரு 50,000 60,000 எடுத்துட்டு வாங்க. அதுக்கு நான் லோன் பண்ணி தரேன். நிறைய பேர் வந்து வெறும் கையில் வர்றீங்க, வந்துட்டு ஆனால் ஃபுல் லோன் போட்டு கொடுக்கணும் அப்படின்றீங்க. அந்த மாதிரி வந்து ஒரு டாக்குமெண்ட் சார்ஜ் கட்டுறதுக்கு பணம் வேணும். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா கம்பல்சரி ஒரு 50,000 ரூபாய் இல்லை 1 லட்ச ரூபா எடுத்துட்டு வாங்க. எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ கண்டிப்பாக நாங்கள் பண்ணி தரோம் சார். எல்லாருக்கும் லோன் உண்டு. நீங்கள் எங்கேருந்துனா வாங்க. தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மதுரை, திருச்சி எங்கேருந்துனா வரலாம். நீங்கள் தைரியமாக நம்பி வாங்க. அதேமாதிரி கிட்டத்தட்ட ரூம் வந்து ஒரு 80% ரெடி ஆயிடுச்சு.
இன்னும் 10 15
இன்னும் பார்த்தா ஒரு 20% 20% தான் வந்து இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. இன்னும் எல்லாம் கதவு போட்டாக்கா கதவு போட்டு பெயிண்ட் அடித்தா வேலை முடிஞ்சு போகுது.
புரட்டாசி மாதம் கழிச்சு
வரவங்க புரட்டாசி மாதம் கழிச்சு அப்பா வர வந்து கைலாயம் போயிருக்காரு.
கையில் போயிருக்காரு.
அவர் வந்த உடனே நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிவிடுவோம். சூப்பராக வந்து
எல்லாரும் வரணும். நீங்கள் எல்லாருமே
எல்லாருக்கும் சொல்லுவோம். என்னுடைய வாடிக்கையாளர்கள், என்னுடைய அவன் தான் என் முதல் தெய்வம். கம்பல்சரி எல்லோரும் வாங்க. எல்லாருக்கும் வந்து நம்ம அண்ணன் தெரிவிப்பார். எல்லாம் வந்து பாருங்க, இந்த ஃபங்க்ஷனில் கலந்துங்க எல்லோரும்.
கரெக்டாக நம்ம இதுக்கு ஆயுத பூஜை கழிச்சு புரட்டாசி மாதம் கழிச்சு நான் ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். எல்லாருக்கும் கம்பல்சரி எல்லோரும் வரணும். எல்லாருக்கும் பகிரமாக சாப்பாடு எல்லாம் செய்யலாம்னு ஆசைப்பட்றேன். தூள் கிளம்பணும் நம்ம கடையை. நம்ம இடம்லாம் நம்ம கடை.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா லாங்கிலேருந்து வரீங்க, ஒரு மதுரை திருச்சிலேருந்து வரீங்கன்னா தைரியமாக வரலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கேயும் ரூம் போட வேண்டிய அவசியமும் கிடையாது. பக்காவாக ரெடி ஆயிடுச்சு நம்ம ரூமு. வந்து அழகாக இங்கேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு எல்லாமே பாத்ரூம், டாய்லெட் எல்லா வசதியும் எல்லாமே இருக்குது. தைரியமாக வாங்க.
ஏசி உள்பட, ஏசி உள்பட.
ஏசி உட்ப எல்லாருக்குமே.
ஏன்னாக்கா நம்ம சோலோ போட்டுருவோம். 24 hours AC சில்லுன்னு இருக்கும்.
வண்டி வாங்குறீங்களோ வாங்கலீங்களோ கண்டிப்பாக வந்து நம்ம ரூமில் வந்து தங்கிட்டு போங்க.
எல்லோரும் வந்து என்னோடய இது வந்து ரொம்ப நாள் எனக்கு கனவு இது. கண்டிப்பாக நீங்கள் வரீங்க, ரொம்ப அவஸ்தைப்பட்டு தூக்கம் இல்லாமலாம் வரீங்க. நீங்கள் இங்கே வந்து கண்டிப்பாக வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஜாலியாக இருந்து ஹாப்பியாக வாங்க, ஃபேமிலியோடு வாங்க. நன்றி நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு பாருங்க
இந்த சேனலை வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். புதுசாக இந்த வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும் உங்களுக்கு.
லைவாக வரும்
நிறைய பேர் என்ன பண்ணி வீடியோ மட்டும் தான் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் இந்த அடுத்த வீடியோ நம்ம போகிற வீடியோ வந்துருக்கோம். கிட்டத்தட்ட பாருங்க, இப்போ ஷாப் வீடியோ போடுவார். இப்போது 60 வண்டி நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது, வாங்க எடுத்துக்கலாம்.
பாருங்கள், வீடியோ போடுறேன். நாளைக்கு எல்லாம் ட்ரெஸ்லாம் போட்டு தைச்சிட்டு கும்முன்னு வருவாங்க. இன்னும் 2-3 நாள் தைச்சிருவாங்கண்ணா. 2-3 நாள் தைச்சு. என்னண்ணா உன் பேர் சொல்லுண்ணா, உன் பேர் சொல்லு.
என் பேர் சாந்தகுமார். இதே ஒரு வேப்பூர் தான். 2 வருஷமாக வேலை செய்கிறேன். நல்லா தெளிவாகவும் இருக்கிறாரு அண்ணன், பணிவாகவும் நல்லா வர வாடிக்கையாளருக்கு சிறப்பாக பண்ணி கொடுக்குறாரு. இப்போ ரொம்ப லோ பட்ஜெட் அண்ணன் சரவணனுக்கு ரொம்ப நன்றி. கோடான கோடி நன்றி அண்ணன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொல்லுண்ணா கண்ணாண்ணா. சரிங்களா?
எங்கே வரீங்க?
நான் சாத்தூர் கிராமத்துலேருந்து வரேன். என் பேர் கருணாகரன்.
என்ன சொல்கிறது? வேலைக்கு வரேன், ட்ரெஸ் கொடுத்தாங்க.
அண்ணனுக்கு எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாரு. உடல்நிலை சரியில்லாத 8 மாதமாக வீட்டிலிருந்து இப்போ 15 நாளாக தான் வேலைக்கு வந்திருக்கிறேன். வண்டியெல்லாம் நல்லா இருக்குது. வந்து எல்லோரும் அண்ணனை பார்த்து வண்டியை எடுத்து கொள்ளலாம்.
அண்ணா மெக்கானிக் வேலை செஞ்சேன், எம்மா செஞ்சேன் வேலை, மெக்கானிக் வேலை.
6 வருஷம் வேலை செஞ்சுருந்தேன் மெக்கானிக்கு.
சரி சொல்ல சொல்ல, உன் பேர் சொல்லுண்ணா.
டிரைவர் அண்ணன் லாரி பெரிய டாடா சண்டி டிரைவர்.
நீ தான் ஃபோனில் பேசுறது, சொல்லுண்ணா.
ஹலோ, என் பேர் முனுசாமி. நான் ஒரு 5 வருஷம் செய்துருக்கிறேன். நல்லா தங்கமானவர்.
ம்
எந்த குறையும் கிடையாது, எந்த குறையும் வைக்கல, நல்லா செய்கிறாரு.
ம் ஆனால் மாதம் 30 நாள் சம்பளத்தில் 15 நாள் வாங்குறாதான் ஒன்று. 15 நாள் துட்டு கொடுத்து வாங்குறேன். என் தங்கமான குணம், நல்ல குணம்.
இந்த சம்பளம் வாங்கிக்கணும், எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கும். நீங்கள் வாங்க, நல்லபடியாக இருந்தது. எல்லா வண்டியும் கம்மியாக எடுத்து தரேன் அண்ணன்.
ம் சரிண்ணா.
வாங்கி போங்க, வாங்கிட்டு போங்க வண்டியை.
கல்யாணம் பண்ணிடலாமா உனக்கு? கல்யாணம் உனக்கு
இதுவே போதும்,
ஒன்றே ஒன்று போதுன்றியா? சரி.
எல்லாம் இருந்தால் போதும்.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ போகிறோம் பாருங்கள், பாஸ் பண்ணிக்க பாருங்கள். எல்லாருக்கும் நல்ல மாதிரி கொடுத்துட்டேன். அதே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அன்னதானம் பண்ணுறோம்ல, அங்கே பிரிட்ஜில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு 10-12 பேர் லேடிஸ் இருக்காங்க, ஒரு 20 பேர் வந்து ஜென்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி குழந்தைங்க ஒரு 10-15 சின்ன சின்ன குழந்தைங்க, அதெல்லாம் ட்ரெஸ் எடுத்து வச்சு எல்லாம் கொடுக்கலான்னு ஆசைப்பட்றேன். நல்லது செய்கிறேங்க, நல்லாமே மனசார வாழ்த்துங்க, அது போதுங்க. நல்லா வண்டியை தரலாம். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு காசும் பாருங்கள், எல்லாம் சேர்த்து வச்சு நல்லது பண்ணலான்னு ஆசைப்பட்றேன். நல்லது செய்வோம். நான் செய்கிறது கரெக்டாக இல்லையான்னு சொல்லிட்டு கமாலில் சொல்லுங்கள், அது போதும். பாருங்கள், அட்டகாசமான வந்து பாருங்கள் ரெனால்டு ஃபிலிம்ஸு. அதாவது நம்ம கலாநிதி மாறன், தயாநிதி மாறன், கலாநிதி மாறன் தெரியல அவர் பேர். சன் டிவியில் இருக்கார். அவரது வண்டி இது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே லோக்கலில் வந்து நம்ம டாக்டர் எடுத்திருக்காரு வண்டி. டாக்டர் வண்டி நல்லாயிருக்கும். 2013 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். சூப்பராக வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 4 ரூபாய். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 28 லட்சம் இது. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 ரூபாய்க்கு சொன்னார். ஒரு 3.75 ரூபா 3,000 ரூபாய் ரேஞ்சு நிற்கிறாரு. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தர அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்கில் பெட்ரோல் வண்டி. உள்ளே இன்ட்லி காட்ட பாருங்க, சூப்பராக வண்டி. பார், நிறைய பேர் தனியாக வீடியோ போட்டு தனியாக காட்டினாரு. இனிமேல் எல்லா வண்டியும் தனி தனி தனியாக வீடியோ போட போகிறேன். சூப்பராக வண்டி. 4 வீல் அலாய் வீலு, 4 வீடு power window, touch screen set, reverse camera, கண்ணாமண்ணான்னு sir வண்டி. குறையே சொல்ல முடியல. சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, பாடி தெளிவான பாடி, பெட்ரோல் வண்டி தான், நல்லா வண்டி. சிஎன்சி கிட்டு போட்டு சும்மா நச்சுன்ற வண்டி. இது பாருங்கள், சாவி வந்து இந்த மாதிரி பட்டன் சாவி இதுக்கு, ரிமோட் பட்டன் சாவி இதுக்கு. சூப்பராக பாருங்க. டிக்கில் ஓப்பன் பண்ணி காட்டு. இந்த பாருங்கள், டிக்கி ஃபேஸ்லாம் பாருங்கள், சூப்பராக பாருங்கள். பாருங்கள், ஜாக்கி, வீல் ஸ்பேனரு எல்லாம் நச்சுங்க. குறையே சொல்ல தெளிவாக உள்ள லென்த்து காமிச்சா ஒரு 150 கிலோ 2 மூட்டை அரிசி 3 மூட்டை அரிசி போட்டு போகலாம். தொலைவாக காட்டு வண்டி. விட்றாதீங்க. கஸ்டமர் 3.75 கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசுனா மொத்தம் ஏர் பேக் பண்ணால் ஒரு 1 2 3 4 5 4 ஏர் பேக் இருக்குது இதில். இந்த சீட் கப்பில் அலாவி இல்லைங்க காமிச்சா, டயர் அலாவி பற்றியா. வண்டி வந்து ஆட்டோமேட்டிக் சார், இது பெட்ரோல் ஆட்டோமேட்டிக். வா, அப்படியே பாஸ் பண்ணிக்கோங்க வா. அடுத்து பாருங்கள், மாருதி ரிட்ஸு 2012 13 ரிட்ஸு, ஒரே ஓனரு, டீசல் வண்டி, விடிஐ. சூப்பராக நேற்று வந்துச்சு வண்டி. அப்படியே பாருங்கள், சூப்பராக. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 3 ரூபா கேட்குறாங்க, 3 உள்ளே உடச்சி வாங்கி தரேன். அருமையான வண்டி. உள்ளே இன்ட்ரி காட்ட போடுவேன். இன்னும் பெயிண்ட்டு கீண்ட்டு எதுவுமே ஆகல சார், தெளிவாக கேட்குறாங்க. சூப்பராக வண்டி. உள்ளே இன்ட்லாம் காட்ட போகிறோம். அவ்வளோ அருமையாக சுற்றி காட்டு. சூப்பராக பஸ் வண்டி. அது ரெனால்டு கம்பெனி சார். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாருதி சுசுகி கம்பெனி. நல்லாயிருக்கும், விட்றாதீங்க. அருமையான வண்டி. கிட்ட வாங்க, இன்னும் நிறைய வண்டி தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அது பாருங்கள், அங்கே வந்து ஹோண்டா அமேஸ், அது காட்டு. ஹோண்டா அமேஸு அப்படியே காட்டு. அதே மாதிரி ஆல்டோ 800 இப்படியே காட்டு, இப்படியே காட்டு சாம்சங். இந்த ஆல்டோ 800 அது பார்த்தீங்கன்னா 2023 மாடலு. ஸ்விஃப்ட் டிசைர் 2018க்கு பாருங்கள்.
அதேமாதிரி ஷிஃப்ட் இருக்குது பாருங்கள், போலோ இருக்குது, நிறைய வண்டி இருக்குது. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண தான் இந்த வீடியோ லைவாக வரும். விட்றாதீங்க. நல்லது செய்வோம், நல்லது நினைப்போம், நல்லது பண்ணுவோம். இன்றைக்கி பாருங்கள், திருத்தணி கோயில் கிளம்பிடுவோம், இன்னும் கிளம்பிடுவோம். எல்லாம் ஃபேமிலியாக போயிட்டு 2-3 வாரம் ஆயிடுச்சு திருத்தணி போயிட்டு. எல்லாம் ஃபேமிலியாக போயிட்டு நாளைக்கு வந்துடுவோம் காலையில். அதே பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு வண்டி காட்டுறேன் பாருங்கள். அந்த வண்டி காட்டு, பாஸ் பண்ணுப்பா. ஹோண்டா அமேஸ் பாருங்கள், சூப்பராக. அது வேணாம். ஹோண்டா அமேஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும். 2014, 2 ஓனரு, அட்டகாசமாக இருக்கு வண்டி. டீசல் வண்டி, பெட்ரோல் இல்லை, டீசலு. நல்லாயிருக்கும். உள்ள தனியாக போடுறேன் வீடியோ, அது கூட உள்ள இன்ட்ரி காமிச்சிரு. எதுக்கும் சாவி இருக்குதா? நல்லாயிருப்போம். இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். யார் கேட்டால் சொல்லுவாங்க. வாங்க, நேரடி வாங்க, முன்ன பின்ன பண்ணித்தரேன். ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு. ஃபோன் நம்பர் போடுறேன், வாங்க. நன்றி, வணக்கம்.